ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சஞ்சிதா. Welcome to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் போட்டிருந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்துட்டு என்கிட்ட ஹேர் ஃபால்க்கு எதனா ஒரு இது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்குமே ஹேர் ஃபால் தான். ஏன்னா நான் பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால தண்ணி மாறிடுச்சு. ஸோ அந்த சமயத்தில் எனக்கு ரொம்ப கொத்து கொத்தாவே நிறையவே விழுந்தது முடி. ஸோ அதை வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்குற மாதிரி ரெசிபி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த ஹேர் பேக் வந்துட்டு வாரத்தில் 2 நாளுன்னுட்டு 2 வீக்ஸ்க்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஏதாவது 2 நாள் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி 2 வாரம் கண்டினியூஸாக பண்ணுங்கள். கம்பல்சரி கண்டிப்பாக உங்களோட ஹேர் ஃபால் உடனே நிற்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் பேக், உங்களுக்கு எந்த ஹேர் பேக் இஷ்டமோ அதை நீங்கள் போடலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிறது பார்த்திங்கன்னா அரிசியோட தண்ணி தான், அரிசி கழுவுன தண்ணி தான். இதில் நிறைய ஸ்கார்ச் சத்து இருக்கிறதுனால இது நமக்கு ஹேருக்கு வந்து நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். அரிசி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பச்சை அரிசி இல்லாமையா நீங்கள் பார்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது வாஷ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்துட்டு கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஹீட் பண்ணதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம எடுத்துருக்கிறது தான் ஆளி விதை, ஃப்ளாக்ஸீடு. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும். நீங்கள் ஆளி விதைன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. இதை வந்து நான் இந்த ஸ்பூனை வச்சு 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஒரு நேச்சுரல் சில்கியாக கொடுக்கும் நமக்கு. என்ன சொல்கிறதுனா முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வீக்காக இருக்கிற முடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும் இது. ஸோ நீங்கள் ஆளி விதையை யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா வந்துட்டு லவங்கம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். லவங்கம் ஏன் மெயினாக நம்ம எடுக்க போகிறோம்னா, இதில் வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்குது. நம்ம ஹேர் ஃபால் எதுக்கு ஆகுதுன்னா, நம்ம ஸ்கேல்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால், சப்போஸ் இச்சிங் ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு அலர்ஜி ப்ராப்ளமாக இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்கும் லவங்கம். ஸோ ஆன்டிபயோட்டிக் இல்லையா? ஸோ அதனால் உங்கள் ரூட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் முடி வளர்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். சிம்லே வச்சு சூடு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஹையில் வச்சு சூடு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப இதாகிடும். ப்ளஸ் என்ன சொல்கிறது, சீக்கிரமாக பொங்கி வந்துடும். பட் அந்த கிராம்பில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கவே இறங்காது. ஸோ சிம்மில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த ஸ்டேஜுக்கு இந்த அளவுக்கு நான் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். ஆனாலுமே எனக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணுமா இருக்குது. ஸோ எனக்கு திக்னஸ் சரியாக பத்தலை. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஆனால் உங்களுக்கு அது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதோட திக்னஸ் எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இது பத்தலைன்றதுனால நான் இன்னும் கூட கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்து உடனே அப்படியே ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஆறி போச்சுன்னா உங்களால் ஃபில்டர் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் ஆகிடும்.
ஸோ இது சூடாக இருக்கும்போதே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ அந்த சீட்லாம் பாருங்கள், இதுக்கு அந்த சீடு வாசனையே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம போட போகிறோம். ஸோ அதுதான் வந்துட்டு முட்டை. நான் முட்டையோட இந்த வெள்ளைக்கரு மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ மஞ்சள் கரு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முட்டையில் வந்து ஏகப்பட்ட ப்ரோட்டீன் இருக்குது முடிக்கு. ஸோ அது நம்ம முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த இதில் ஃப்ளாக்ஸீடில் இருந்த ப்ரோட்டீன்ஸ் தான் வீக்காக இருக்கிற முடி நல்லா ஸ்ட்ராங்காக படுத்தி இது பண்ணி கொடுக்கும். ஸோ இது எல்லாமே இந்த ரெசிபி, ஸோ வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ரெசிப்பியை வாரத்தில் 2 நாளுன்னு சொல்லிட்டு 2 வாரத்துக்கு 4 டைம் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சீரியஸாகவே நான் ட்ரை பண்ணேன். எனக்கு ஃபஸ்ட்டு வாஷ்லேயே எனக்கு வந்துட்டு ரிசல்ட்டு செம்மையாக இருந்தது. ஸோ இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு எப்பயுமே தலை நிறைய ஆயில் வச்சுட்டு சிக்கு எடுத்துக்கிறேன் நான். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், என்னோடய ஆயில் சாரி என்னோடய ஹேர் எவ்வளோ விழுதுன்னு சொல்லிட்டு. இப்போ முன்னாடி எனக்கு இவ்வளோ ஹேர் விழுந்ததில்லை, பட் இப்போ விழுது. ஸோ இது வந்துட்டு ஈஸி, இது அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்டெயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அப்ளை பண்ணிக்கலாம். சீரியஸாகவே சொல்கிறேன், இது நல்ல ஒரு ரெமெடிங்க. ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஸ்கேல்ப்லேருந்து முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எதை பற்றியாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு கமெண்ட் பண்ணிங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ கண்டிப்பாக கொடுப்பேன். நான் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஹேர் பேக் போட கிடையாது. நான் ரொம்ப நாளாக போட்டுட்டு தான் இருக்கேன். என்னோட பிஃபோர் மேரேஜ்லேருந்து நான் ஹேர் பேக் போட்டுட்டு தான் இருந்தேன். பட் என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் என்னோடய ப்ரெக்னன்சி ட்ராவலில் வந்துட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டு.